மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி நாளில் அனைத்து உயிர்களுக்கும் உணவளிக்கும் இறைவன். இந்நாளில் மதுரை மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் ரிஷப வாகனத்தில் வீதி உலா வருவார்கள். அந்த தேரினை பெண்கள் மட்டுமே இழுத்து வருவது இவ்விழாவின் தனி சிறப்பாகும். மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி நாளில் சகல ஜீவராசிகளுக்கும் இறைவன் படியளப்பதால் அன்றைய தினம் இறைவனான சிவபெருமானை வழிபட்டு வலம் வந்தால் வாழ்நாள் முழுவதும் உணவு கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்நாளில் அன்னதானம் செய்வதால் உண்டாகும் புண்ணியம் பல மடங்கு பெருகும். பொருளாதார நிலை உயரும். ஒரு கைப்பிடி அரிசியேனும் யாருக்காவது தானமாக கொடுக்க வேண்டும் இந்நாளில். படி அளக்கும் திருநாளான இன்று இறைவன் சந்நிதியில் சிறிதளவு அரிசியை வைத்து வழிபட்டு அதை கொண்டு வந்து உணவில் சேர்த்தால் உணவு பஞ்சம் இன்றி வாழலாம் என்பது ஐதீகம். கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் படியளப்பவன் ஈசன். ஓரறிவு உள்ள உயிர் முதல் ஆறறிவு உள்ள மனிதன் வரை அனைவருக்கும் படியளப்பவன். உலகில் உள்ள அனைவருக்கும் படியளக்கும் இந்நாளே அஷ்டமி சப்பரம் என்ற விழாவாக மதுரையில் கொண்டாடப்படுகிறது. ஒரு முறை பார்வதி தேவிக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. அனைத்து உயிர்களுக்கும் சிவபெருமான் உணவு அளிக்கிறார்களா இல்லையா என்பதுதான் அது. சந்தேகம் என்று வந்த பின் அதை சோதித்துதானே பார்க்க வேண்டும். ஒரு எறும்பை பிடித்து வைத்து குடுவைக்குள் போட்டு அடைத்து வைத்து விட்டார். குடுவைக்குள் அடைப்பட்டுள்ள அந்த சின்னஞ்சிறு எறும்புக்கு ஈசன் எப்படி படி அளப்பார் என்று பார்ப்போம் என்று நினைத்தார். வழக்கம் போல் சிவபெருமான் அன்றைய தினம் அனைத்து உயிர்களுக்கும் படியளந்து விட்டு திரும்பும் பொழுது அவரை இடைமறித்த பார்வதி தேவி, அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளந்து விட்டீர்களா என்று எதுவும் அறியாததை போல் வினவினார். சிவபெருமானும் மனதிற்குள் சிரித்து கொண்டே, ஆம் தேவி, அதில் என்ன சந்தேகம் என்று கேட்டார். இன்று ஈசன் நம்மிடம் வசமாக சிக்கிக் கொண்டார் என்று மனதில் நினைத்து கொண்டே பார்வதி தேவி எறும்பை அடைத்து வைத்திருந்த குடுவையை எடுத்து வந்து திறந்து பார்த்தார். அப்பொழுது அதில் இருந்த எறும்பு ஒரு அரிசியை சாப்பிட்டு கொண்டிருந்தது. இதை பார்த்த பார்வதி தேவிக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஈசனையே சந்தேகப்பட்டதற்காக அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். இந்த திருவிளையாடல் நடந்த நாள் மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி திதியாகும். இதை நினைவு கூறும் வகையிலே இந்த படி அளக்கும் லீலையானது மதுரையில் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது.
அனைத்து உயிர்களுக்கும் இறைவன் படியளக்கும் நிகழ்வினை நினைவு கூறும் வகையில் கொண்டாடப்படும் ஆடி சப்பரம் புறப்பாட்டின் பொழுது கோவில் நிலத்தில் விளைந்த தானியங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுவது வழக்கமாகும். இந்த மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி நாளில் பெரிய அளவில் தானமும் தர்மமும் செய்ய முடியவில்லை என்றாலும் நம்மால் முடிந்த அளவு யாரேனும் ஒருவருக்காவது உணவு அளிப்பது நன்மை தரும். இந்நாளில் நம்மால் முடிந்த அளவு பிறருக்கு உதவி செய்து மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரின் அருளை பெறலாம். இந்நாளில் சிவாலயம் சென்று சிவனை வழிபட்டு வலம் வந்தால் வாழ்நாள் முழுவதும் உணவு பஞ்சம் வராது என்பது ஐதீகம். இந்நாளில் செய்யப்படும் அன்னதானத்தின் பலன் பல மடங்கு பெருகும் என்பது நம்பிக்கை. மேலும் பெரிய அளவில் செய்ய முடியவில்லை என்றாலும் ஒரு கைப்பிடி அரிசியேனும் தானமாக இந்நாளில் வழங்கலாம். மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி நாளில் அனைத்து உயிர்களுக்கும் உணவளிக்கும் இறைவனை வணங்குவதன் மூலம் நாமும் உணவு பஞ்சமின்றி வாழலாம்.